வணக்கம் மக்களே. Patna Pirates மற்றும் புனேரி பல்டனோட மோதல் தான் பார்க்கிறோம். பட்னா பைரேட்ஸோட ஸ்டார்டிங் 7 பார்த்துடலாம். தேவாங், காயான், சுதாகர், தீபக், சுபம் ஷிண்டே, குர்தீப் மற்றும் அங்கித் கிளம்பிறங்கும் பொழுது பூனே மஸ்ட் வின் கேம். அவங்களுக்காக பங்கஜ் மொஹித், அபினேஷ் நடராஜன், சங்கேத் சாவந்த், ஆகாஷ் ஷிண்டே, மோஹித் கோயாத், கௌரவ் கத்ரி மற்றும் அமன். புனேரி பல்டன் இந்த மேட்ச் ஜெயிச்சாதான் அந்த பிளே ஆஃப் கனவை அவங்களால தக்க வைக்க முடியும் அப்படின்றதுனால இந்த ஆட்டத்தை எப்படியாவது ஜெயிச்சிடணும்ன்ற ஒரு வெறியோடு தான் கிளம்பி இறங்குவாங்க.
இது நம்ம நேரம்.
இது நம்ம நேரம், இது நம்ம ஆட்டம். பிளே ஆஃப்ஸுக்கான மோதல்ல பிளே ஆஃப் கனவை தக்க வைக்கிறதுக்கு பூனே களம் இறங்கும் பொழுது Patna Pirates அந்த கன்ஃபர்ம்டு குவாலிஃபிகேஷனுக்காக வெயிட்டிங். Patna Pirates of course ஒரு பெட்டர் பொசிஷன்ல இருக்காங்க. போன மேட்ச் டெல்லி ஜெயிச்சதுனால அந்த ரெண்டாவது இடத்துக்கு வரக்கூடிய வாய்ப்பை இழந்திருந்தாலும் இந்த ஒரு ஆட்டம் செமையா ஜெயிச்சு அந்த ரெண்டாவது இடத்துக்கு போகலாம்ன்ற நம்பிக்கை அவங்களுக்கு இருக்கலாம். பட் இங்க முதல் ரேடுக்கு உள்ள வந்த தேவாங்க டேக்கிள் பண்ணி பெஞ்சுக்கு அனுப்பியாச்சு புனேரி Paltan.
Raider out, 1 point, Puneri Paltan.
என்னதான் ஒரு கிக் பண்ணி ஒரு பாயிண்ட் எடுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை அவர் ஏற்படுத்தினாலும் அந்த கிக்லேயே வந்து அவர் ஒரு டைவ் பண்ணி அதுக்கப்புறம் வந்து நம்ம அபினேஷ் வந்து ஒரு சப்போர்ட் பண்ணி சூப்பரா வந்து ஒரு கேட்ச் பண்ணியிருக்கிறாங்க ஃபர்ஸ்ட் ரைட்லயே.
Second on left.
So என்னதான் வந்து ஒரு புனேரி பல்டனுக்கு வந்து பூனேயும் அதே மாதிரி வந்து ஃபர்ஸ்ட் ரைட்லயே வந்து ஒரு போனஸ் போட்டு ஒரு கேட்ச் ஆயிருக்காரு.
Raider out, 1 point, Patna Pirates.
ரெண்டு பக்கமும் டிஃபென்ஸோட கைதான் ஓங்கி இருக்கு. முதல்ல பூனேனா இங்க பட்னா. பாப்பாப்பா என்ன டிஃபென்ஸ் யா. சாரி, அங்கித் ஒரு பக்கம், சுபம் ஷிண்டே மறு பக்கம். ஆரம்பத்துல டிஃபென்ஸ் வந்து பல பிரச்சனைகள்ல இருக்காங்க அப்படின்னு தான் யோசிச்சோம். பட் சீசன் போக போக பட்னா அதை பெட்டர்படுத்தி செமையா ஆடுறாங்க. அண்ட் தேவாங்க் எப்படியோ தேவாங்க்கு சப்போர்ட் பண்ணி ஆடுறது அயான். அந்த ரெண்டு பேரையும் இப்படி டேக்கிள் பண்ணி புனே பெஞ்சு கட்டுறாங்க. ஓ my God.
So நீங்க ஸ்டார்டிங்ல இருந்தே பாத்தீங்கன்னா புனே டீம் ஒரு ரொம்பவே ஒரு கான்பிடென்ட்டோட தாங்க வந்திருக்காங்க.
Raider out, 1 point, Puneri Paltan.
ஏன் அப்படின்னா வந்து இந்த மேட்ச் வந்து அவங்களுக்கு வந்து ரொம்பவே ஒரு இம்பார்ட்டன்டான மேட்சுங்க. ஸோ இதுல வின் பண்ணா அவங்களுக்கு மேலே போறதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்கு. ஸோ Defence வந்து ரொம்பவே ஸ்ட்ராங்கா ஒரு ஸ்ட்ராட்டஜி பண்ணி தான் வந்திருக்காங்க இந்த மேட்ச்ல.
Right.
மோஹித் கோயாத் உள்ள வராரு முதல் ரீடுக்கு. போனஸ் கிடையாது. அங்கித்தோட கை ஓங்கி இருக்கு. டபுள் தை ஹோல்டுல சான்ஸே இல்லாமல் மோஹித் கோயாத்த மடக்கி பெஞ்சுக்கு அனுப்புறாங்க.
Raider out, 1 point, Patna Pirates.
என்ன நடக்குதுங்க? defence ஆட்டம் பார்த்துக்கிட்டு இருக்கோமோ? ராஜ்குரு, உங்களுக்கு ரொம்ப பிடிக்குது போல டிஃபென்ஸ் ஆட்டம் பார்க்கும்போது.
யா கண்டிப்பா. அதாவது ரெண்டு டீமுக்குமே வந்து இது ஒரு இம்பார்ட்டன்டான மேட்ச் தான். ரொம்ப ஈஸியான மேட்சா இது முடியாதுங்க. ஆனா அந்த தெவாங் வந்து ஒரு மல்டிபிள் ஸ்கில் வச்சிருக்காருங்க. போனஸா இருக்கட்டும், அந்த கவரை டச் பண்றதா இருக்கட்டும், அந்த கார்னர் அடிக்கும் போது ஜம்பிங்கா இருக்கட்டும். பாருங்க, பேசிட்டே இருக்கும் போது எவ்வளவு ஒரு அழகான ஒரு பாயிண்ட் எடுத்திருக்காரு பாருங்க. அந்த ஒரு செயின்ல அடிக்கும் போது அந்த ஸ்பீட்ல வந்து ஒரு டுமிக்கி போட்டு சூப்பரான ஒரு பாயிண்ட் எடுத்திருக்காரு பாருங்க.
Raider safe, 1 point, Patna Pirates. Number 77 out.
அப்பா, அமான் பயந்துட்டாரு, என்னையா என்ன பண்ற நீ அந்த மாதிரி ஆயிட்டாரு.
Substitution, Patna Pirates.
ஏன்னா பிளாக் பண்ண நினைச்ச அமனை வந்து உடச்சு பாயிண்டோட போறது அயான்.
Number 5 out, 12 in.
இல்ல 4க்கு குறைவான டிஃபெண்டர்ஸ் இருக்கும்போது அயான் போய் பாயிண்ட்ஸ் எடுத்திருக்காரு. ஸோ அந்த பார்ட்னர்ஷிப் செமையா ஒர்க் அவுட் ஆயிருக்கு பட்னா பைரேட்ஸ்.
கரெக்டா சொன்னீங்க. ஆனா அந்த பார்ட்னர்ஷிப் ஒர்க் ஆயிருக்கு அப்படிங்கிறது ஒரு பாயிண்ட் சொன்னீங்க. பேசிட்டே இருக்கும்போது நம்ம சூப்பரா பட்னால வந்து ஒரு பங்கஜ வந்து ஒரு செயின் கேட்ச் பண்ணியிருக்கிறாங்க.
Raider out, 1 point, Patna Pirates.
அண்ட் அயன் பத்தி நீங்க சொல்லியிருந்தீங்க, ஒரு இம்பார்ட்டன்டான ஒரு பாயிண்ட். அவரும் வந்து அவரோட கடந்த 5 போட்டிகள் அழகான அசத்தலான பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்திருக்காரு. இங்க தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு இருக்காரு. இந்த மேட்ச்ல ஒரு game changing மொமெண்டே create பண்ணுது அயான்.
Raider safe, 1 point, Patna Pirates.
கண்டிப்பா நான் அவரோட வந்து அந்த ஃபிட்னஸ் லெவலை பாருங்க, அவரோட பாடி லாங்குவேஜ்லேயே வந்து கண்டிப்பா நான் பாயிண்ட் எடுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு கண்டிஷன்ல தான் போறாரு.
Number 10 out. Time out.
ஆமாங்க, அபினேஷ் நடராஜன் இடையில டிஃபென்ஸ்ல வந்து ஒரு ஃபார்ம் டிப்பாச்சு. என்ன நீங்க சும்மா போய்கிட்டு இருந்த அவர் வந்து சரி நீங்க பாயிண்ட் எடுத்துட்டு போங்க அந்த ஆல் அவுட்டை தவிர்த்து அபினேஷ் Natarajan Ankit மேல ஒரு Touch வந்திருக்கு.
Bonus plus 1 point, Puneri Paltan.
போனஸ் +1.
பாருங்க, ஒரு சூப்பரான ஒரு சூப்பர் டாக்கல் கிடைச்சிருக்குது. கண்டிப்பா வந்து நம்ம நடராஜன் வந்து அவருக்கு டிஃபென்ஸ் ஸ்ட்ராங்கா பண்ணி கண்டிப்பா அவுட் ஆக்குவாரு. பாருங்க, ஒரு பாயிண்ட் போயிட்டு போனஸ் பிளஸ் பாயிண்ட் எடுத்து வந்திருக்காரு. மறுபடியும் உள்ளார வந்து ஒரு சூப்பர் டாக்கலை நிகழ்த்தி இருக்காங்க. அருமையான ஒரு situation சொல்லலாம் இதை.
Raider out, super tackle, 2 points, Puneri Paltan.
இந்த ஆட்டம் பூனே ஜெயிச்சாங்கன்னா இந்த ஆட்டத்தோட player of the match Abinesh நடராஜன்றதுல சந்தேகமே கிடையாது. தேவாங் கந்தரத்துல உள்ள வந்து 3வது முறை இந்த மேட்ச் அவுட் ஆகிற காட்சியை பார்க்கிறோம்.
Puneri Paltan, jersey number 12, green card, foul play.
சரியான நேரத்துல சரியான பெர்ஃபார்மன்ஸை கொண்டு வந்து Pune Comeback கொடுத்திருக்காங்க, லீடையும் எடுத்திருக்காங்க. தபங் Delhi Ashu Malik அவர் வந்து அவருக்கு அந்த ஃபார்ம் இருக்கும்போது போயிட்டு பாயிண்ட்ஸ் எடுத்துட்டு வந்தாரு.
Do or die, Puneri Paltan.
எப்ப தேவையில்லை மற்ற பிளேயர்ஸை கரெக்டான நேரத்தில் அனுப்புனாரு. ஸோ அங்கதான் வந்து அந்த அண்டர்ஸ்டாண்டிங் ரைடிங் உள்ள கொண்டு வரணும். மேபி அவர் போயிருந்திருக்கலாம். பட் இங்க பார்ப்போம், டூ ஆர் டைல பாயிண்ட் எடுக்கணுன்ற கட்டாயம். அவுட் ஆயிருக்காருங்க. டூ ஆர் டைல எப்பயுமே பிரஷர் ரைடர் மேலதான். அந்த பிரஷர்ல பட்னாவோட டிஃபென்ஸ் கைதான் ஓங்கி இருக்கு.
Raider out, 1 point, Patna Pirates.
But சூப்பரா வந்து கையை வச்சு டர்ன் பண்ணி வந்தாருங்க. அதே மாதிரி பாருங்க, அந்த பேக்ல வந்து அந்த கார்னருக்கு வந்து சப்போர்ட் பண்ணி சூப்பரா ஒரு டேக்கிள் பண்ணியிருக்கிறாங்க. பட் நான் இந்த ரைட்ல வந்து ஸ்கோர் பண்ணியிருந்தாங்கன்னா கண்டிப்பா இந்த ஆல் அவுட்டை வந்து Puneri தான் பண்றதுக்கான நிறைய வாய்ப்பு இருந்திருக்கும்.
Patna Pirates, jersey number 69, green.
கூடயே வந்து தாதாசாவ் புஜாரி, அதாவது டிஃபென்ஸ்ல எக்ஸ்ட்ராவா ஒரு பிளேயரை கொண்டு வந்திருந்தாலும் அந்த இடத்துல பாயிண்ட். ஆனா வந்தது யாருன்னு பாருங்க, அயன். அயன் உள்ள வந்தா குறைவான டிஃபெண்டர்ஸா இருந்தாலும் பாயிண்ட் அயனுக்கு தான் போகும், அயனுக்கு தான் கிடைச்சிருக்கு.
Raider safe, 1 point, Patna Pirates. Number 7,
இப்ப பாருங்க, அலசி பாக்குற ரைட் லெப்ட்னு டச் பாயிண்ட்டுக்கான ஒரு ஓப்பனிங் அவர் தேடுறாரு, கிடைச்சிருக்கு. என்ன நடக்குதாங்க?
சூப்பரா பண்ணிருக்காரு பாருங்க.
bonus plus 1 point, Puneri Paltan.
அதே போனஸ் பண்ணி ஒரு டச் பாயிண்ட் எடுத்துட்டு வந்திருக்கிறாரு. எவ்வளவு ஒரு டிஃபெண்டரா இருந்தாலும் எவ்வளவு ஒரு கான்பிடண்டா போய் நல்லா பாயிண்ட் எடுத்து வந்து டீமை காப்பாற்ற முடியுங்கிற ஒரு விஷயத்த வந்து ரெண்டாவது ரைடா நிகழ்த்திக்கிட்டு இருக்காருங்க அவரு.
நவ்தீப் அந்த இடத்துல என்ன செய்யறதுன்னு தெரியாம மாட்டியிருக்காரு. ஆஃப் டைமுக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு ஆல் அவுட் பண்ணிட்டு நம்ம இறங்கணும்னா அந்த மொமெண்டம் பட்னா பக்கம் ஃபுல்லாவே வந்துடும். அந்த மொமெண்டத்துக்கான எல்லா வேலையும் சிறப்பாக செஞ்சு அயன் கலக்கிறதை இங்க நம்ம பார்க்கிறோம். ஜெர்சி நம்பர் 8 போட்ட அயன், பாப்பா என்ன பர்ஃபார்மன்ஸுங்க, சூப்பரான பர்ஃபார்மர்,
சூப்பர். நான் நீங்க சொன்னது மாதிரி அதே மாதிரி இப்போ மறுபடியும் வந்து நம்ம நடராஜனுக்கு தான் வந்து ஒரு வாய்ப்பு கிடைக்குது.
Raider safe, 1 point, Patna Pirates. Number 10 out.
போய் கண்டிப்பா ஒரு போனஸ் போடுங்கிறது அது வந்து உறுதியாயிடுச்சு.
லீட் ரைடருங்க.
ரேடிங்ல அதிகமான பாயிண்ட் அபினேஷ் நடராஜன் இருக்குதா? 4 பாயிண்ட் எடுத்திருக்காரு.
ஸோ இப்போ பார்க்கலாம், போனஸுங்கிற ஒரு பாயிண்ட் வந்து 100% அவருக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. போனஸ் போட்டார். ஸோ மறுபடியும் வந்து அவர் ஒரு பாயிண்ட் எடுத்துட்டு வந்தாருன்னா அதுதாங்க வந்து இந்த மேட்சோட டர்ன் பாயிண்டாவே இருக்கலாம் கண்டிப்பாக. அதே மாதிரி சூப்பராக அவர் ஒரு டேக்கிள் பண்ணி பட்னா வந்து first வந்து ஆல் அவுட்டை பண்ணியிருக்கிறாங்க.
Bonus point, Puneri Paltan. All out, 1 plus 2, 3 points.
Puneri பல்டனுக்கு தொடர்ச்சியாக நம்பிக்கை நட்சத்திரமாக இருந்த அபினேஷ் நடராஜனை கடைசியாக வீழ்த்தியிருக்காங்க பட்னாவோட defence.
Patna Pirates. All in, Puneri Paltan.
ஒரு போனஸ் மட்டும் எடுத்த அபினேஷ் நடராஜனை டேக்கிள் பண்ணி 3 பாயிண்ட் கடைசியாக அந்த ஆல் அவுட் நிகழ்ந்திருக்கு.
தேவாங் தான் ரைடு போயிருக்கிறாரு. என்னை பொறுத்தளவில் தேவாங்குக்கு வந்து அந்த கான்ஃபிடென்ட் லெவல் வந்து கொஞ்சம் வந்து குறைஞ்சிருக்கிற மாதிரி தான் அவரோட மூவ்மெண்ட்ல தெரியுது. ஏன் அப்படின்னா ஸோ இந்த தப்பு தாங்க பண்ணக்கூடாது. இது வந்து தேவையில்லாத ஒரு catch.
Raider safe, 2 points.
so பல்க்ல எனக்கு கீழே வந்து இவ்வளோ ஒரு height figure உள்ள ஒரு அஃபென்ஸை வந்து கண்டிப்பாக டேக்கிள் பண்ணி சக்ஸஸ் பண்ண முடியாது.
Patna Pirates. Jersey number 4 and 10 out.
நடந்தது என்ன? தேவா ஏற்கனவே கொஞ்சம் ஃபார்முக்கு ஸ்ட்ரகிள் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அபினேஷோட பிளாக் அண்ட் மற்றும் ஒரு பாயிண்ட் எடுத்து 2 பாயிண்ட் இந்த செகண்ட் ஹாஃப்ல பட்னா பைரட்ஸோட கைதான் ஓங்குது. 3 time champions on top. ஓ என்ன கிக்குங்க அது! பாப்பா பாப்பா Akash Shinde round house kick ஒன்று போட்டிருக்காரு அங்கித் மேல.
Raider safe, 1 point. Puneri Paltan. Number 2 out.
Akash ஷிந்தேக்கு இது ஒரு ஃபேவரட் வந்து ஸ்கில்லுன்னு சொல்லலாம். எல்லா மேட்ச்லையும் வந்து இந்த ஸ்கில்லை வந்து ட்ரை பண்ணுவார். பட் ஆனால் எவ்வளோ ஒரு குயிக்காக ஒரு பாயிண்ட் அங்கே பாருங்க, ஃபேஸ்லேயே கிக் அடிச்சிருக்காருங்க. ஸோ செம்ம ஸ்கில் பண்ணி ஒரு பாயிண்ட் எடுத்திருக்காருங்க அவரு.
செமையான ஒரு பேட்டில். புனேரி பல்டன் இந்த மேட்ச் ஜெயிச்சாங்கன்னா 7வது இடத்துக்கு போக மல்டிபிள் பாயிண்ட்ஸ் கொடுக்குறாங்களே, என்ன நடக்குது இங்க? மோஹித் கோயாத் அண்ட் அபினேஷ் Natarajan தொடர்ச்சியாக அந்த எரர் Puneri பல்டனோட டிஃபென்ஸ்ல நடந்துகிட்டே இருக்கு.
Raider safe, 2 points. Patna Pirates. Jersey number 8 and 4 out.
so our Multiple பாயிண்டா எடுத்துட்டு போயிட்டு இருக்காருங்க. இதை வந்து கண்டிப்பா தவிர்த்தா தனியாக தான் வந்து புனேரி பல்டன் வின் பண்றதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது.
பூனே ஹோம் லெக்ல நிறைய எதிர்பார்ப்போடு வந்த இங்க மக்களுக்கு வந்து ஒரு ஏமாற்றம் தான் சொல்லும். ஏன்னா ஒரே ஒரு ஆட்டம் தான் ஜெயிக்க முடிஞ்சிருக்கு, மன்னிக்கும் இரண்டே இரண்டு ஆட்டங்கள் தான் ஜெயிக்க முடிஞ்சிருக்கு இந்த லெக்ல. ஸோ அதுவே ஒரு பெரிய டிசப்பாயின்மெண்ட். இந்த ஒரு மேட்ச் ஜெயிக்கணும்ன்ற ஒரு கட்டாயம் இருக்கும்போது எப்பவுமே ஒரு Pressure இருக்கும் இல்லையா ராஜ்குரு?
Bonus point, Puneri Paltan.
நீங்க வந்து ப்ரோ கபடி லீக்ல பல சுச்சுவேஷன் நீங்க பார்த்துருக்கீங்க. இந்த மேட்ச் ஜெயிச்சே ஆகணும், அப்பதான் வந்து பிளே ஆஃப்க்கு குவாலிஃபை ஆக முடியும் அப்படின்னு போது அது ஒரு ப்ரெஷர் வரும். அதுக்கு முன்னாடி ப்ரெஷர் இல்லாம ஆடிக்கிட்டு இருக்கிறது தேவாங் இந்த ஆஃப்ல. அந்த தேவாங்க பிடிச்ச டாக்கிள் பண்ணி சூப்பர் டாக்கிள் 2 புள்ளிகள் சம்பாதிக்க போறாங்க பூனே பல்டன். வாவ்,
சூப்பரா ஒரு டேக்கிள் பண்ணிருக்காருங்க. இதோட வந்து இது மூணாவது தடவை இந்த தப்பே பண்றாரு.
Raider out, super tackle, 2 points.
இதுதான் நம்ம பேசிட்டு இருந்த மாதிரி தேவாங்குக்கு வந்து 2 பேர் 3 பேர்ல வந்து பாயிண்ட் எடுக்கிறதுக்கான குவாலிட்டி கொஞ்சம் கம்மி அப்படின்னு தான் நான் சொல்லலாம்.
Puneri Paltan.
இதே அயன் போயிருந்தாருன்னா கண்டிப்பா வந்து பாயிண்ட் எடுப்பாருங்க. ஸோ இதே தப்பா மறுபடியும் மறுபடியும் பண்றாரு.
அவரை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணணும் ராஜ்குரு. நீங்க சொல்லும் போதுதான் எனக்கு அது வந்து இன்னும் கிளியரா புரியுது. அடுத்தது பூனே வந்து ஒரு டூ ஆர் டைரேட் பாயிண்ட் எடுத்தே ஆகிற கட்டாயம். அதை சந்திக்க போறது பங்கஜ் Mohite.
Do or die, Puneri Paltan.
போனஸ்க்கான வாய்ப்பு இருக்கிறதுனால அந்த அளவுக்கு ஒரு ப்ரெஷர் இருக்காது ரேடர் மேல. கருப்பு லைன் தாண்டி ஒரு கால், காத்துல ஒரு கால், அதை போற நினைக்கும் போது பாட்டாவோட டிஃபென்ஸ் சூழ்ந்துட்டாங்க. முக்கியமான ஒரு டாக்கிள் இது. ஸ்டார் ரேடர் பங்கஜ் மொஹிதேவை பெஞ்சுக்கு அனுப்பியாச்சு இந்த டூ ஆர் ரைட்ல.
Raider out, 1 point, Patna Pirates.
சூப்பரான ஒரு கான்ஃபிடண்டான ஒரு கேட்ச் பண்ணியிருக்கிறாங்க. அங்க பாருங்க, கிக்கு நல்ல கிக்கை தான் அவர் யூஸ் பண்ணாரு. பட் இருந்தாலும் கிக்கை யூஸ் பண்ண விட்டு ரைட் கவர் கரெக்டா வந்து அந்த timing miss ஆகாம சூப்பரா டேக்கிள் பண்ணியிருக்காரு.
Do or die Patna Pirates.
மறுபடியும் வந்து பட்னாக்கு வந்து ஒரு டூஆடை ரைடுங்க. ஸோ இந்த டேக்கிள் பண்ணாங்க அப்படின்னா புனேக்கு வந்து பெரிய ஒரு மூமெண்டான விஷயம். அவன் பாருங்க, மறுபடியும் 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 வந்து ஒரே தப்பை தான் பண்றாங்க பட்னா டீமுங்க. ஸோ 2 பேர்ல இருந்தாலும் சரி, 3 பேர்ல இருந்தாலும் சரி, சூப்பரா கண்ட்ரோல் பண்ணி புனே வந்து சூப்பர் டேக்கிள பண்ணிட்டே இருக்கிறாங்க.
Raider out, super tackle, 2 points Puneri Paltan.
பாராட்டுக்கள் நிச்சயமா நம்ம தெரிவிச்சு ஆகணும். ஏன்னா குறைவான டிஃபென்ஸ்ல பாயிண்ட் எடுக்கிற அயான டாக்கிள் பண்ணியாச்சு சூப்பர் டாக்கிள்ல. மற்றும் ஒரு ராப் சூப்பர் டாக்கிளை நிகழ்த்தி புனேரி பல்டன் கெத்த காட்டுற காட்சியை தான் பாக்குறோமா. என்ன ஒரு டாக்கிளுங்க, சாமையான ஒரு கோஆர்டினேஷன். அந்த கோஆர்டினேஷன்ல ஆனா அதுக்கு முன்னாடி இங்க ரேடிங்ல வந்த Mohit கொயாத்தையும் tackle பண்ணியாச்சு.
Raider out, 1 point Patna Pirates.
ரெண்டு பக்கமும் டிஃபென்ஸ் கை ஓங்கிக்கிட்டே இருக்கு. ரொம்ப க்ளோஸா போய்கிட்டு இருக்கு இந்த கேம். எடுத்திருக்காரு பாயிண்ட்ஸ் பட்னா பைரட்ஸோட அயன்.
Raider safe, 2 points Patna Pirates.
ஒரு டபுள் டுப்கி போட்டு 2 point எடுத்து போற போக்குல பட்னா பைரேட்ஸ் ஒரு பெரிய வெற்றியை நோக்கி பயணிக்கிற காட்சியை தான் பார்க்கிறோம்.
Number 77 and 4 out.
அம்மன் கிட்ட இருந்து ஒரு ஜம்ப். புனேரி பல்டனோட ஹைஃபை எடுத்த ஒரே ஒரு வீரர் அம்மன் தான். 6 பாயிண்ட்ல இருக்காரு. கான்பிடன்ஸ் இருந்தது, பட் அவரு மேல துள்ளி குதிச்சு பாயிண்ட் எடுத்திருக்காரு அயன். மல்டிபிள் பாயிண்ட்ஸ் விடக்கூடாதுன்ற ஒரு நோக்கம் தான் இருக்கும். டாக்கிளுக்கு முயற்சி செய்தாலும் ஒருத்தர் மட்டும் போங்கன்ற ஒரு காலா இருக்கும். அந்த இடத்துல சுபம் ஷிண்டே போட்ட டாக்கிள் சக்சஸ் நடந்திருக்கு. வாவ், அந்த ஒரு பிரேக்க பர்ஃபெக்டா போட்டாரு சுபம் ஷிண்டே.
Raider out, 1 point Patna Pirates.
ஹரிவர்தன் நாவலே பெஞ்ச்ல
சூப்பரான ஒரு டேக்கிள்ங்க. அதாவது கண்டிப்பா வந்து புனேரி பல்டனுக்கு வந்து பாயிண்ட் எடுத்துட்டே போகணுங்கிற ஒரு சுச்சுவேஷன்ல அவர் ஆடும் போது சூப்பரா சுபம் சிந்தே வந்து ஒரு டைவ் கேட்ச் பண்ணி சூப்பரா சக்சஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. மறுபடியும் வந்து 7 பாயிண்ட் ரீடிங்ல இருக்கிறாங்க.
ஆட்டம் பட்னா பைரேட்ஸ் தான் ஜெயிக்க போறாங்க.
ஸோ கரெக்டான ஒரு சுச்சுவேஷன் வந்திருக்கு பாருங்க. இந்த ரைடர் அவுட் ஆகிட்டு சூப்பரா ஒரு டேக்கிள் பண்ணி அந்த ஒரு 7 பாயிண்ட்ல வின் பண்ணா நமக்கு ஒரு point கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து சூப்பரா நிகழ்த்தியிருக்காங்க.
Raider out, 1 point Puneri Paltan. Match over.
இப்பொழுதுக்கு ஃபுல் டைம் ஸ்கோர் இதோ உங்களுக்காக. பட்னா பைரேட்ஸ் 37, புனேரி பல்டன் 32.